இந்த மாங்காய் சீசனில் மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மாங்காவை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு நல்லா பழுக்கிற ஸ்டேஜில் உள்ள மாங்காய் கரெக்டாக இருக்கும். எனக்கு அது கிடைக்காததால் நான் நார்மலாக ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். கடாய் சூடானதும் இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட கடுகு, உளுத்தப்பருப்பு சேர்த்து தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்ச மாங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் வேக வச்சுக்கலாம். மாங்காய் வெந்ததுக்கப்புறம் இது கூட அரை ஸ்பூன் மிளகாத்தூள் அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ இது கூட நான் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி பண்ண வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்ல ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் புளிப்பு, உப்பு, காரம், இனிப்பு எல்லாம் இருக்கனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.